Hi friends, welcome to Aquaharini channel. இன்றைக்கி நெத்திலி மீன் ஃப்ரை, பாறை மீன் ஃப்ரை,
நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறேன். ஃபிஷ் ஃப்ரை, ப்ரான் தொக்கு பண்ணணும். இப்போ நான் ப்ரான்ஸ் வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறேன். குயிக்காக காமிக்கிறேன். ப்ரான்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். டொமேட்டோ சாப் பண்ணிக்கிறேன். கடாயில் நல்லா எண்ணெய் விட்டு, கோல்டு வின்னர் ஆயில் விட்டு, பச்சை மிளகா, நான் கருவேப்பிலை போடலை, ஏன்னா கருவேப்பிலை ரொம்ப அங்கங்கே பொறுக்கிற மாதிரி இருக்கும்னு போடலை. வெங்காயம் நல்லா சுருள வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். ஒரு நிமிஷம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கு ஃப்ளேவரே இஞ்சி பூண்டு தான். ஸோ நான் அதிகமாக தான் போடுறேன். கேஸை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் கல்லுப்பு, இந்த டைமில் சாப் டொமேட்டோஸ், நான் ஒரு நாலு பெரிய வெங்காயம், ஆறு தக்காளி எடுத்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு, வீட்டில் அரைச்சி வச்ச மசாலா தூள் நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போடுறேன். ஸ்டேஜில் ப்ரான் வந்து தண்ணி வரும் வரும் அதில் தக்காளி வந்து ரோட் ஆகிடும். எண்ணெய் பிரியிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அவ்வளோதான். செமி ட்ரை. நான் வந்து கிரேவி பண்ணணும். ப்ரான் அதிகமாக இருக்கிற மாதிரி பண்ணிருக்கேன். இந்த தண்ணியே விடலை, இந்த அளவுக்கு தண்ணி வந்துருக்கு. பக்கம் ரசம் ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் வந்து இங்கே நெத்திலி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் பிரிஞ்ச உடனே கேஸ் ஆஃப் பண்ண போகிறேன். அவ்வளோதான்.
இந்த மீன் இது கொஞ்சம் உப்பு பத்தல.
அவன் உப்பே திட்ட போகிறாங்க. இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது.
இன்றைக்கி பாறை மீனில் கொஞ்சம் உப்பு கம்மியாக போட்டுட்டேன். அதர்வைஸ் டேஸ்டெல்லாம் நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு.